Welcome to my channel. இன்றைக்கி இந்த பாருங்கள், இது இது Phasy bean இல்லை காட்டு பட்டாணி செடின்னு சொல்லுவாங்க. இது வந்து காடுங்கள்ல எல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே கொடியாக ஓடி இருக்கும். இது வந்து நிலத்தை கவர் பண்ணுறதுக்கு போடுவாங்க. இது நல்ல ஒரு உரம், இயற்கை உரம். இது வயலில் வந்து விதைச்சிட்டு அதுக்கு பிறகு இது நம்ம வ பயிர் செய்யும்போது இதை நல்லா உழுது போட்டு பயிர் பண்ணாங்கன்னா அவ்வளோ புரோட்டீன் சத்து நல்லா இருக்குது. அதனால் வந்து இது வந்து நல்ல இயற்கை உரமாக பயன்படுது. இது மாட்டுக்கும் நல்ல தீவனம். இதில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது. எல்லோ கலர் இருக்குது, பர்பிள் கலர் இருக்குது, மரும் ப்ரௌன் கலர் இருக்குது, பிங்க் இருக்குது. இது வந்து நல்லா கொஞ்சம் விதையை தெளிச்சிட்டாவே அவ்வளோ செடி வளர்ந்துரும். இது ஈஸியாக வந்து நல்லா இதுக்கெல்லாம் பராமரிப்பு அதெல்லாம் தேவையே இல்லை. ஓரளவுக்கு தண்ணி இருந்தாவே போதும், நல்லா வயலில் வந்து நல்லா வந்துடும். இது போட்டுட்டு நம்ம நல்லா உழுது போட்டு பயிர் பண்ணோம்னா நல்ல இயற்கை உரமாக நல்லா செயல்படுது. இது இதை அறுத்து பதப்படுத்தி வச்சு ம வெளிநாடுங்கள்லாம் இதை நிறைய போட்டுட்டு பதப்படுத்தி வச்சுக்கிறாங்க. க கட் பண்ணி நம்ம வைக்கோல்லாம் எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம் அந்த மாதிரி இதை ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அதை வந்து மாட்டு தீவனமாக யூஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி வந்து வயலில் வந்து புல் அதை தரையை வந்து வெயிலில் த இதாகாமல் இருக்கிறதுக்காக இதை ஒரு மேய்ச்சல் வயல்ல எல்லாம் நிறைய இதை போட்டு வைக்கிறாங்க. பாருங்கள், இது விதை வந்து காய் வந்து ப பட்டாது நீள நீளமாக இருக்குது. இங்கே பாருங்க, காய் நீள நீளமாக இருக்கும். அதுலேருந்து விதைகள் சின்ன சின்ன கருப்பு விதைகள் வருது. அந்த கருப்பு கருப்பு விதைகள் வந்து வெடித்து அது தானாகவே பரவுது. இல்லை நம்ம ஏ நம்ம வேணும்னா நம்ம ஸ்டோர் பண்ணி அந்த இதை வந்து எடுத்து வச்சு நம்ம வந்து மறுபடியும் மறுபடியும் வயலில் போட்டு வயலை வந்து இது இயற்கையை வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு தாவரம்னா இது. இது இருக்கிறனால மண் வளம் நல்லா பெருகிட்டு அந்த நுண்ணுயிர்கள் வளர்கிறதுக்கு நல்ல ஒரு உரமாக இருக்குது. பார்த்துக்கோங்க, இதுதான் வந்து காட்டுப்பட்டாணி இல்லாட்டி Phasy beans அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கொடி வகையை சேர்ந்த அடர்த்தியாக வளரக்கூடிய ஒரு மாட்டு தீவனமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு செடி. மோஸ்ட்லி நமக்கு இது பார்க்குறது ரேர். இது இங்கெல்லாம் நம்ம பக்கம்லாம் அதிகமாக காணோம், சில இடங்களில் இருக்குது. Thank you.